வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். யமுனா தான் லைட்டை போட்டது. அவளை பார்த்ததும் கதறி அழுதாள் ரோஜா. என் தங்கச்சி தூங்குற அறையில நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்றாள் யமுனா. ஒன்றும் இல்லை யமுனா, சும்மாதான் தனியா தூங்குறாளே, எதுவும் தொந்தரவு இருக்கான்னு பார்க்க வந்தேன் என்றான் கணவன். அக்கறையோடு பார்க்க வந்த நீங்க ஏன் அவ பக்கத்துல போய் உட்கார்ந்துருக்கீங்க? எழுந்து இப்படி வாங்க என்றாள். ஏய் கத்தாதடி, நான் ஒன்றும் பண்ணலடி, உன் தங்கச்சி தான் என்னைய கூப்பிட்டா. இன்னைக்கு நான் தனியாக படுத்துக்கிறேன், என் கூட வந்து படுத்துக்கோங்கன்னு சொன்னான். வேணும்னா அவளையே கேட்டுப்பாரு என்றான் அவன். ஐயோ அக்கா, எனக்கு ஒன்றும் தெரியாது. இவர் தான் நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் பக்கத்தில் வந்து படுத்தாரு. நான் திடீர்னு முழிக்கலைன்னா இவர் என்னை என்ன பண்ணியிருப்பாருன்னு எனக்கு யோசிச்சு பார்க்கவே பயமா இருக்கு என்றாள் ரோஜா. யமுனா அமைதியாக முறைத்து பார்த்து கொண்டே நின்றாள். என்னக்கா அவர் தான் தப்பு பண்ணார்னு சொல்ற, நீ பேசாம நிக்கிற? இவர் மேலதான்க்கா தப்பு, தப்பா பேசுறாரு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறாரா, நான் குழந்தை பேத்து கொடுக்கணுமா, இந்த வீட்லயே நான் இருக்கணுமா, இல்லைன்னா உனக்கு போட்டியா வேற ஒருத்தைய கூட்டிட்டு வந்துடுவாராம், அதுக்கு பதிலாக நானே உனக்கு துணையா இங்க இருக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லி மிரட்டுறாருக்கா. நான் அதுக்கு சம்மதிக்கலைன்னா உன் வாழ்க்கையை கெடுத்துடுவேன்னு என்கிட்டயே சொல்றாருக்கா என்று சொல்லி துடி துடித்து போனாள் ரோஜா. இவர்கள் பேசும் சத்தம் கேட்டு யமுனாவின் மாமியாரும் எழுந்து வந்தாள். மணி என்ன ஆகுது? என்ன இந்த நேரத்துல எல்லாரும் கத்திட்டு இருக்கீங்க? இது வீடா இல்ல சத்திரமா? அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கத்திட்டு இருக்கீங்க. நிம்மதியா மனுஷன் தூங்க முடியுதாங்க? என்னடா பிரச்சனைங்க? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க என்றாள் அவள். அம்மா அம்மா, நல்ல வேலைம்மா நீ முழிச்சிட்ட. இங்க பாருமா, அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து நிக்க வச்சு என்னை குற்றவாளி மாதிரி பாக்குறாங்க. நான் எந்த தப்பும் பண்ணலம்மா. இந்த ரோஜா இல்ல, இவதான் இவதாம்மா யமுனா சாயங்காலம் வீட்டில் இல்லாத நேரமா என்கிட்ட பேசினா. நான் இன்னைக்கு ராத்திரி தனியாக படுத்துக்கிறேன், என் கூட வந்து படுத்துக்கோங்க மாமா. எப்படியாவது ஒரு குழந்தை உருவாயிடுச்சுன்னா நான் இந்த வீட்டை விட்டு போக வேண்டியதில்லை, எனக்கு வேற போக்கிடம் இல்லை, என்னை இவங்க கல்யாணம்லாம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, நான் இங்கேயே இருந்துடுறேன், உங்களுக்கு குழந்தையும் பெற்று கொடுக்குறேன், நான் அக்காவுக்கு ஒத்தாசையாக இப்படியே ஒரு ஓரமாக இருந்துக்கிறேன்னு சொன்னாமா. நானும் இதெல்லாம் தப்பு, யமுனாவுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேம்மா. அவ கொஞ்சம் கூட அதெல்லாம் கேட்கவே இல்லைம்மா. அதுக்கப்புறம் தான் நானும் ஏதோ சபலப்பட்டு போய் இப்படி அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டேம்மா, என்னைய மன்னிச்சுக்கோமா என்றான் அவன். டேய் டேய், இதுக்கெல்லாம் நீ ஏன்டா மன்னிப்பு கேட்குற? நீ என்னடா தப்பு பண்ணின? நீ ஆம்பளடா, ஆயிரம் தப்பு பண்ணலாம். இவளுக்கு எங்கே போச்சு பொட்டச்சிக்கு புத்தி? அக்கா புருஷனை கூட பார்க்காம எப்படி அலையிறா என்றாள் யமுனாவின் மாமியார்.
வாயை மூடுங்க, என்ன பேசுறீங்க? யார்கிட்ட பேசுறீங்க? இவர் என் அக்காவோட புருஷன், எனக்கு அப்பா ஸ்தானத்துல உள்ளவர். நான் போய் இவர்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தேனா? அநியாயமா இல்லை? உங்க வாய் கூசல? நானும் ஒரு பொண்ணு தானே, இவ்வளவு கேவலமா பேசுறீங்க. உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா அப்பவும் நீங்க இப்படித்தான் பேசுவீங்களா? அசிங்கமா இருக்கு, காதெல்லாம் கூசுது உங்க வார்த்தையை கேட்டு. தயவு செய்து இப்படி பேசாதீங்க, என்னை கேவலப்படுத்தாதீங்க. எங்க அம்மா இல்லாததுனால தான் இந்த வீட்டு வாசப்படி ஏறி வந்தேன். ஆனா என் மேல இவ்வளவு பெரிய பழியை சுமத்துறீங்களே, அசிங்கமா இருக்கு. அக்கா, இவங்க சொல்றதெல்லாம் நீ நம்பாதக்கா. இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இவராக தான் என்கிட்ட வந்து படுத்திருக்காரு. ஏங்கா நீ அமைதியா இருக்க? ஏதாவது பேசுக்கா. இவங்க பேசுறதை விட நீ அமைதியா இருக்கிறது என் மனசுக்கு ஏதோ மாதிரி இருக்கு. நான் எந்த தப்பும் பண்ணல, என்னைய நம்புக்கா என்று கதறி அழுதாள் ரோஜா. யமுனா எதுவும் பேசவில்லை, சிலையாகி போய் நின்றாள். அக்காவின் இந்த அமைதி ரோஜாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனம் உடைந்து போனாள் ரோஜா. இதற்கு மேல் இங்கே இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்தாள். ஏய், ரொம்ப நடிக்காதடி. இது வரைக்கும் என் பையன் யாரையும் ஏறெடுத்து பார்த்ததில்ல. இப்படி ஒரு பழி அவன் மேலே வந்ததும் இல்லை. உன் அக்காவை தவிர வேறு யாரையும் நிமிர்ந்து கூட அவன் பார்த்ததில்ல. இது உண்மையா பொய்யான்னு உன் அக்கா கிட்டேயே கேளு. அவனோட அப்பா ரெண்டு வயசுல அவனை விட்டுட்டு செத்து போனார். அந்த நிமிஷத்துலேருந்து என் பையனுக்காக தான் நான் வாழ்கிறேன். அவனை உத்தமனா நான் வளர்த்துருக்கேன். அப்படிப்பட்டவனை பார்த்து இப்படி ஒரு பழியை போடுறியே. என் பையன் வேலைக்கு போவான், சில நேரம் போக மாட்டான், சில நேரம் சம்பாத்தியமே இல்லாமல் இருப்பான். அதனால் உங்கள் அக்கா உன் வீட்டில் வந்து பணம் வாங்கிட்டு இங்கே வந்து கொடுப்பா. அந்த விஷயத்தில் என் பையனுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஆனால் பொண்ணுங்க விஷயத்தில் என் பையன் நெருப்பு மாதிரி. அவன் மேலே இப்படி ஒரு வீண் பழியை சுமத்துறியே, ஏண்டி இப்படி பேசுகிற? உன் அக்காவோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தான் இங்கே கிளம்பி வந்தியா? பாவி, செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு அப்பாவி மாதிரி இருந்துக்கிட்டு என் பையன் மேலேயே பழியை சுமத்துறியே. ஏ யமுனா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கிற, ஏதாவது பேசி தொலைடி. எதுக்கு இப்படி ஊமை மாதிரி நிற்கிற? உன்னை ஒருத்தியை வச்சுக்கிட்டே இங்கே என்னால் மாரடிக்க முடியல. இதில் உன் தங்கச்சி வேற என் பையன் மேலே பழியை சுமத்திக்கிட்டு நிற்கிறா. அவளை என் புருஷனை பார்த்து என்ன வார்த்தை சொன்னடின்னு ஒரு அறை விடாமல் பேசாமல் நிற்கிற. உன்னை அவளை கண்டி இல்லை உனக்கு குழந்தை பிறக்காதுன்னு உனக்கு தோணுச்சுன்னா அவளையே என் பிள்ளைக்கு கட்டி வச்சிரு. போனால் போகட்டும், அவள் இந்த வீட்டில் ஒரு ஓரமாக இருந்து கஞ்சி குடிச்சிட்டு போகட்டும். என் குடும்பத்துக்கு ஒரு வாரிசாவது இருக்கும். எப்படி ஒருத்தன் சம்பாத்தியத்தில் குடும்பம் நடத்துறதுன்னு யோசிக்கிறியா? அவ சம்பாத்தியம் இருக்குல்ல, எவனுக்கோ அவளை கட்டி அவ அதை சாப்பிட்றத நம்ம சாப்பிட்டு போவோம். என்னடா நான் சொல்றது என்றாள் யமுனாவின் மாமியார். இதெல்லாம் ஒரு குடும்பமா? எவ்வளவு கேவலமான சாக்கடை புத்தியோட இருக்காங்க. இதுல போய் அக்கா வாழ்ந்துகிட்டு இருக்காளே, இந்த வாழ்க்கை அவளுக்கு அவசியம்தானா என்று நினைத்து அழுது கொண்டிருந்தாள் ரோஜா.
யமுனா, என்னடி பேசாம நிக்கிற? நீயும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டியா? எப்படியும் நமக்கு குழந்தை பிறக்க போறதில்ல, எவ்வளோ ஒருத்தி நமக்கு போட்டியா வர்றதுக்கு உன் தங்கச்சியே வந்தா உனக்கு பிரச்சனை இருக்காதுன்னு யோசிச்சுட்டு இருக்கியோ? அதுவும் நல்ல முடிவு தான். என்ன ஊர் உலகத்துல இல்லாததா நடக்காததா? அக்காவை கட்டிக்கிட்டவன் தங்கச்சியை கட்டிக்கிறது இல்லையா என்ன? போனா போகுது, அவளுக்கும் யார் இருக்கா? அவளும் நம்ம கூடவே இருந்துட்டு போகட்டும். நீ மனசு வச்சா அவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். என்ன சொல்ற என்றாள் யமுனாவின் மாமியார். வாயை மூடுங்க. யாருக்கு யாரை கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க? இவனுக்கு என்னைய கல்யாணம் பண்ண போறீங்களா? இதுக்கு மேலே யாரும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. நான் இந்த வீட்டில் இருக்கிறதுனால தானே உங்கள் இஷ்டத்துக்கு பேசுறீங்க. இனி ஒரு நிமிஷம் கூட நான் இங்கே இருக்க மாட்டேன். எப்போ என் அக்காவே பேசாமல் அமைதியாக நிற்கிறாளோ இதுக்கு மேலே நான் இங்கே இருக்கவே கூடாது. இவன் ஒரு பொறுக்கி, கையாலாகாதவன். இவனுக்கு ஏழு கல்யாணம் கேட்குதா? என் அக்கா இவன் கூட வாழ்றதே பெரிய விஷயம். நான் இப்போவே கிளம்புறேன் என்றாள் ரோஜா. அதுக்கும் யமுனா தடுத்து பேசவில்லை. உறைந்து போய்தான் நின்று கொண்டிருந்தாள். இங்கு என்ன நடக்கிறது என்று அவளால் யூகிக்க கூட முடியவில்லை. தனது துணிமணி எல்லாத்தையும் அள்ளிக்கொண்டு யமுனாவிடம் வந்தாள் ரோஜா. அக்கா, அவன் பண்ணின செயலை விட அந்த அம்மா பேசுறதை விட நீ அமைதியா நிற்கிறது தான்க்கா என் மனசு வலிக்குது. நான் தப்பு செஞ்சிருப்பேன்னு நீ நினைக்கிறியாக்கா? உன் புருஷன் நல்லவன் இல்லை, இவனை நம்பி உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்காத. அவன் பெரிய அயோக்கியங்க்கா, அவன் வேலைக்கு போறதில்லை. இவன் காலையில் போய் பார்க்கில் படுத்து தூங்கிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்து உன்கிட்ட வேலைக்கு போகிற மாதிரி நடிக்கிறான். அக்கா, இவ்வளவு நாள் நீ இந்த வீட்டில் எப்படி வாழ்ந்தேன்னு எனக்கு தெரியலை. இனிமேலும் நீ சுதாரிச்சுக்கலைன்னா உனக்கும் சமாதி கட்டிடுவாங்க, பார்த்து நடந்துக்கோ. அம்மா இல்லைன்னு தான் உன்னை தேடி வந்த, ஆனால் நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துட்டான் உன் புருஷன் எனக்கு. நான் போகிறேன், எங்கேயோ போகிறேன், எப்படியோ போகிறேன். இனிமேல் உன் வீட்டில் நான் இருக்க மாட்டேன். இப்போவும் நீ பேச மாட்டியாக்கா? பரவாயில்ல, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா வீட்டை விட்டு கிளம்பி விட்டாள். ரோஜாவை யமுனா தடுக்கவில்லை. கண்களில் இருந்து கண்ணீர் மட்டும் கொட்டி கொண்டிருந்தது. மீண்டும் ஒரு முறை அவளின் கணவனை முறைத்து பார்த்தாள். மாமியாரையும் எரிப்பது போல் பார்த்தாள் யமுனா. என்னடி, என்ன அப்படி பார்க்கிற? பெரிய கண்ணகியோ, எரிச்சிடுவியோ எங்களை என்றாள் அவளின் மாமியார் கிண்டல் பண்ணுவதைப் போல். ஆமாண்டி, எரிப்பேன், உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து எரிப்பேன். மனுஷங்களா நீங்க? ஒரு சின்ன பொண்ணு என்னை அக்கான்னு நம்பி இந்த வீட்டுக்குள்ள வந்தா அவகிட்ட எவ்வளவு கேவலமா நீ நடந்திருக்க. மிருகம் மிருகம், நீ மிருகண்டா. உன்கிட்ட நான் படுற அவஸ்தை பத்தாதுன்னா என் தங்கச்சிக்கிட்டையும் தப்பா நடந்துக்க வந்த காம வெறி பிடிச்ச நாயே, உனக்கெல்லாம் குழந்தை ஒரு கேடா. நல்ல வேளை அந்த கடவுள் உன்னை பத்தி தெரிஞ்சுதான் எனக்கு ஒரு குழந்தைய கொடுக்கல போல. என் தங்கச்சியை தப்பா நடந்துக்கிட்டான்னு தானே சொன்னேன். என் தங்கச்சியை நான் சந்தேகப்பட்டு அமைதியா இல்லை. நான் பேச ஆரம்பிச்சேன்னா அவ என்னையும் கூட்டிட்டு தான் இங்கிருந்து கிளம்புவா. இனியும் அவளுக்கு பாரமா இருக்க நான் விரும்பல. அதனால தான் நான் அமைதியா இருந்தேன். உனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்காம நான் இங்கேருந்து கிளம்பக்கூடாதுல்ல, அதனால தான் பொறுமையா நின்னேன். அவ படிச்சவ, எங்கேயோ போய் பொழைச்சிக்குவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்ன சொன்ன? உன் பையன் ஆம்பளையா? பொம்பளைக்கு புத்தி வேணுமா?
ஆம்பளைனா இப்படி அலையலாமா? அவனை கண்டிக்க உனக்கு துப்பு இல்லை, நீ எல்லாம் ஒரு பொம்பளை. ரெண்டு வயசுல உன் புருஷன் இறந்து போனார்னு சொல்றியே, ஏன் உன் குழந்தை கல்யாணம் பண்ணிக்காம தானே இருந்தாரு? அவரை நீ கல்யாணம் பண்ணி சேர்த்துக்கிட்டு உன் பிள்ளைய வளர்த்துருக்க வேண்டியது தானே. எதுக்கு தனி பொம்பளையா இருந்து வளர்த்த? நீ உத்தமின்னு இந்த உலகத்துக்கு நிரூபிக்கவா? நீ பெரிய மனுஷி மாதிரி பேசி பழகு. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? சி, இதெல்லாம் ஒரு குடும்பம். இதுல வந்து நான் வேற வாழ்க்கப்பட்டிருக்கேன். இனிமே இந்த வீட்டில் நானும் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். மனுஷ ஜென்மங்கள்லாம் நீங்க எல்லாம் விடியட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு என்றாள் யமுனா. ஏய் யமுனா, என்ன வார்த்தை பேசுற? உசுரோட இருக்க மாட்ட சொல்லிட்டேன். இவ்வளவு கேவலமா பேசுற? உனக்கு எங்கே இருந்து வந்தது இவ்வளவு தைரியம்? பூனை மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பா, இன்னைக்கு பாஞ்சு வரா பத்தியாடா உன் பொண்டாட்டி பேசுறத? இதுக்குத்தான் அவளையெல்லாம் அடக்கி வச்சிருக்கணும். நீ தாண்டா இவளுக்கு இடம் கொடுத்துட்ட. அதனாலதான் நம்ம தலையில ஏறியே மிளகா அரைக்கிறா. பொம்பளை மாதிரியா பேசுறா, குடும்ப பொண்ணு மாதிரியா நடந்துக்கிறா, ராங்கி பிடிச்சவ என்றாள் யமுனாவின் மாமியார். ரோஜா கையில் பெட்டியுடன் யமுனாவின் வீட்டை விட்டு சென்றாள். போகும் வழியில் அவள் வாழ்ந்த விதம், அம்மா அவளை வளர்த்த விதம் என்று அனைத்தையும் யோசித்து பார்த்து கொண்டே சென்றாள். வாழ்க்கையில் நமக்கான ஒரு உண்மையான துணை இல்லை என்றால் நம் அனாதைதான். எத்தனை உறவு இருந்தாலும் அம்மாவிற்கு ஈடாகாது. என் அம்மா என்னை விட்டுட்டு போனதுனால இப்போ நான் நடு ரோட்ல நிக்கிறேன் என்று அழுது கொண்டே அக்கா கங்காவின் வீட்டிற்கு சென்றாள். அங்கு அனைவரும் தூங்கி கொண்டிருந்ததால் வீட்டிற்கு வெளியே உட்கார்ந்திருந்தாள் விடியும் வரை ரோஜா. பளபளவென பொழுது விடியும் நேரத்தில் அக்கா கங்கா கோலம் போடுவதற்காக வீட்டை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். பெட்டியுடன் உட்கார்ந்தபடியே தூங்கி கொண்டிருந்தாள் ரோஜா. அவளை பார்த்தவுடன் அதிர்ச்சியானாள் கங்கா. ஏய், என்னடி இங்க வந்து உட்கார்ந்திருக்க? எப்ப வந்த? ஏன் வந்த என்றாள் கங்கா. என்னக்கா ஏன் வந்தேன்னு கேக்குறீங்க என்றாள் ரோஜா. இல்ல ரோஜா, நான் அப்படி கேட்கல. யமுனா வீட்டுல இருந்து ஏன் வந்தேன்னு கேட்டேன். திடீர்னு இப்படி விடிஞ்சு விடியாமலும் ராத்திரி நேரத்துல வயசு பொண்ணு தனியா உட்காந்துருக்கியே, அதுவும் வீட்டுக்கு வெளியே, அதான் என்ன பிரச்சனைங்கிறதுக்காக அப்படி கேட்டேம்மா, தப்பா நினைச்சுக்காத. என்ன இந்த நேரத்துல வந்து இங்க உட்காந்துருக்க என்றாள் கங்கா. அவங்க வீட்டில் இருக்க எனக்கு விருப்பம் இல்லக்கா, அதான் எங்கே போறதுன்னு தெரியல, நேரா உங்க வீட்டுக்கு வந்துட்டேன் என்றாள் ரோஜா. என்னது, அங்கே இருக்க பிடிக்காம இங்கே இருக்கலான்னு வந்தியா? என்ன சொல்ற ரோஜா என்றாள் கங்கா. சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், காலையிலே இதை பத்தி பேச வேண்டாம், உள்ள போயிரு, நான் கோலம் போட்டு வரேன் என்று போனாள் கங்கா. ரோஜா உள்ளே போய் அமர்ந்திருந்தாள். கங்காவின் மாமியார் எழுந்து வந்தார். கங்கா, காஃபி போட்டு எடுத்துட்டு வா என்று சத்தம் மட்டும் கேட்டது. ரோஜா எழுந்து நின்றாள். யார் நீ என்றாள். அத்தை, நான் ரோஜா, கங்காக்காவோட தங்கச்சி என்றாள். ஓ ரோஜா, ரொம்ப வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து, எப்படி இருக்க? ஆளே அடையாளம் தெரியாம வளர்ந்து மாறி போயிருக்க, என்ன காலையிலேயே கையில பெட்டியோட வந்திருக்க என்றாள் அவள். இல்லத்த, அக்காவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்றாள் ரோஜா.
எங்க அவளை காணோம் என்றாள் கங்காவின் மாமியார். அக்கா கோலம் போட்டுட்டு இருக்காங்க, நான் இப்போதான் வந்தேன், உள்ளே இருக்க சொன்னாங்க என்றாள். சரி சரி, போய் ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரியா என்றாள் அவள். சரிங்கத்த என்று ரோஜா போய் தட்டு தடுமாறி காஃபி போட்டு கொண்டு வந்தாள். இந்தாங்கத்த காஃபி என்றாள். சரிம்மா, ரொம்ப நன்றி, நீ போய் என் ரூமை மட்டும் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு வந்துடு என்றாள். சரிங்கத்த என்று சொல்லிவிட்டு அவர்களின் அறையை சுத்தம் செய்ய போனாள் ரோஜா. கங்கா வீட்டிற்குள் வந்தாள். மாமியார் காஃபி குடித்து கொண்டிருந்தார். அத்தை, நீங்களே காஃபி போட்டுக்கிட்டீங்களா என்று கேட்டாள் கங்கா. எது, நான் காஃபி போட்டு குடிக்கணுமா? இன்னும் அந்த நிலைமைக்கு நான் வந்துடல, உன் தங்கச்சி தான் போட்டு கொண்டு வந்து கொடுத்தா என்றாள் அவள். என்னது, ரோஜாவா என்றாள் கங்கா. ஏன் அவ காஃபி போட மாட்டாளா? இல்ல போட தெரியாதா? நான் தான் போட்டு வர சொன்னேன், என்ன அதுக்கு இப்போ என்றாள் அவளின் மாமியார். இல்லத்த, நம்ம வீட்டுக்கு இப்போதான் முதல் தடவை வரா, எது எங்கே இருக்குன்னு தெரியாதுல்ல, அதனால கேட்டேன் என்றாள் கங்கா. இதெல்லாம் என்ன கத்துக்கிட்டா வருவாங்க? என்ன பெட்டி படிக்கையோட காலையிலேயே வந்திருக்கா, இங்க தங்கலான்னு சொல்லி நீ தான் வர சொல்லியிருக்கியா என்றாள். நான் எதுவும் சொல்லலத்த, எனக்கே ஏன் வந்திருக்கான்னு தெரியல, நான் என்னன்னு விசாரிக்கிறேன் அத்த என்றாள் கங்கா. அப்படி தங்குற மாதிரி எண்ணத்தோட அவ வந்திருந்தாலும் நான் அவளை அனுப்பி விடுறேன் அத்த என்றாள் கங்கா. அதுதான் சரியா இருக்கும். வயசு பையன் ஒருத்தன் இருக்காங்க தெரியும்ல, பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல வச்சுக்க கூடாது, எல்லாத்துக்கும் ஒரு தராதரம் இருக்கு. ஏற்கனவே நான் ஒரு தடவை தப்பு பண்ணினதே போதும். அவளை என்னன்னு கேட்டு அனுப்பி வைக்கிற வழியை பாரு. ஏதாவது காசு கேட்டா கூட என்னைய வந்து கேளு, நான் தரேன், கொடுத்து அனுப்பிவிடு என்றாள் பணக்கார திமிருடன். இந்த அவமானத்தை தன் வீட்டார் படக்கூடாது என்பதற்காகத்தான் யாரையும் இந்த வீட்டு பக்கம் வரவிடுவதே இல்லை கங்கா. அதையும் மீறி இன்று ரோஜா இங்கு வந்துவிட்டாள். இவர்கள் கொடுத்த மன உளைச்சலின் வெளிப்பாடுதான் கங்கா அவள் வீட்டில் போய் எல்லோரிடமும் வெளிப்படுத்தும் கோபத்திற்கு காரணம். இன்று ரோஜாவும் அக்காவின் கோபத்திற்கான காரணத்தை உணர்ந்திருப்பாள். அத்தை, இப்ப ரோஜா எங்கே இருக்கா என்றாள் கங்கா. என் ரூமை க்ளீன் பண்ணி சொல்லி மேலே அனுப்பி வச்சிருக்கேன், சுத்தம் பண்ணிட்டு வருவா. நீ போய் வேலையை பாரு, அவங்கெல்லாம் எந்திரிச்சு வரதுக்குள்ளேயும் எல்லாருக்கும் காஃபி டீன்னு போட்டு வை, எல்லாரும் வந்துருவாங்க என்றாள் அவளின் மாமியார். சரிங்கத்த என்று ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரியை போல்தான் அந்த வீட்டில் கங்கா இருக்கிறாள். அவளை சொல்லியும் குத்தமில்லை, பாவம் அவள்தான் என்ன செய்வாள். ஏழை குடும்பத்தில் பிறந்து பணக்கார வீட்டில் மருமகளாக வந்ததால் தான் இந்த அவமானம் அவளுக்கு. மற்ற இரண்டு மருமகளும் பணக்கார வீட்டிலிருந்து வந்ததால் ராஜ மரியாதை அவர்களுக்கு. கங்கா எளிமையான வீட்டில் பிறந்ததால் அவர்களுக்கு எடுபிடி வேலை பார்த்து கொண்டு அடிமையாகத்தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவளும் தனக்கு போக்கிடம் இல்லை என்பதை உணர்ந்ததினால்தான் இந்த வீட்டிலேயே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். கங்காவின் நிலை கண்ட ரோஜா எடுக்கப் போகும் முடிவு என்ன? ரோஜாவின் வாழ்க்கையில் இனியாவது ஒளி வீசுமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்க